அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அருமையான இந்த இனிமையான இந்த மாலை நேரத்தில் இங்கே நடைபெறக்கூடிய அருமையான பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் நடைபெறக்கூடிய பட்டமளிப்பு விழாக்களை விட எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த சின்னஞ்சிறும் இளம் உள்ளங்கள், பச்சிளம் குழந்தைகள், அருமையான பெண்கள் இப்படியாக மார்க்க கல்வியை கற்று குர்ஆனை மனனம் செய்து பெறக்கூடிய அந்த பட்டங்களை பார்க்கிற பொழுது எவ்வளவு ஆனந்தம், சந்தோஷம். அருமையான தம்பி முகமது நசீர் அவர்கள் கடும் சிரத்தையோடு சிரமத்தோடு இந்த கால சூழ்நிலையில் அவர்களோடு இந்த மஹல்லா வாசிகள், இந்த தெருவாசிகளுடைய உதவியோடு ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடை நடாத்தி வருகிற இந்த மதரசா ஃபைலுர் ரஹ்மான் மென்மேலும் சிறக்க இந்த நேரத்திலே நல்ல துவாக்களை வாழ்த்தாக தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக, காண்பதற்காக, தங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் பட்டம் பெறுவதை காணுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிற தாய்மார்களுக்காக ஒரு சில செய்தியை மாத்திரம் நான் இந்த சுருக்கமான இந்த குறுகிய நேரத்தில் நான் சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். அருமையான தாய்மார்களே, உங்கள் பிள்ளை செல்வங்கள் அல்லாஹுவால் உங்களிடத்தில் தரப்பட்ட அமானிதங்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம், தாய்மார்கள் தான் உலக வரலாற்றிலே சிறந்தவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். உலகம் புகழக்கூடிய பேர் அறிஞர்களை உருவாக்கி தந்தவர்கள் அருமையான தாய்மார்கள். தாய்மார்களே, உங்களிடத்தில் இருக்கிற இந்த குழந்தை செல்வங்கள் உங்களோடு ஒட்டி, உங்களோடு பழகி, உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை நீங்கள் மிக சிறந்தவர்களாக, வல்லவர்களாக, நல்லவர்களாக, உலகம் போற்றும் பேர் அறிஞர்களாக ஆக்கி தருவதிலே உங்கள் பங்கு மிக முக்கியமானது. காரணம், வரலாற்றிலே ஜொலித்துக் கொண்டிருக்கிற பெரும் பெரும் தலைவர்கள், இமாம்கள், அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள் எல்லோருமே உலகளாவிய விதத்திலும் சரி, மார்க்க அடிப்படையிலும் சரி, மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும் சரி, உலகம் புகழக்கூடிய விஞ்ஞானிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உருவாக்கத்தில் மிகவும் பங்களித்தவர்கள் தாய்மார்கள். அருமையானவர்களே, ஹதீஸ் கலையினுடைய மிகப்பெரிய இமாமாக போற்றப்படுகிற இமாம் முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி, இமாம் புகாரி இமாம் அவர்கள் புனித குர்ஆன் ஷரீஃபிற்கு அடுத்தபடியாக மிக சரியான கிரந்தம் ஹதீஸ் கிரந்தம் என்று போற்றப்படுகிற அஸஹுல் குதுபி பஅத கிதாபில்லாஹ், அல்லாஹ்வின் வேதத்திற்கு பிறகு சிறந்த அதிகாரப்பூர்வமான ஒரு நூலாக உலக மக்களால், உலக அறிஞர்களால் போற்றப்படுகிற புகாரி இமாமுடைய கிதாப் சஹீஹுல் புகாரி என்று சொல்கிறோமே, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் புகாரியிலே ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கிறார்களே, அந்த புகாரி என்ற அந்த கிதாபை எழுதிய முஹம்மது இப்னு இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டினுடைய இடையிலே பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த இமாமை உருவாக்கி தந்தவர்கள் யார்? அருமையான பெருமக்களே, சின்ன சிறு வயதிலே தந்தையை இழந்த அந்த இமாம் புகாரி அவர்களை அந்த பெற்றெடுத்த தாய், அந்த மாது சிரோன்மணி, அந்த தியாக பெண்மணி எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு பக்குவமாக அந்த பிள்ளையை வளர்த்தெடுத்தார். சிறு வயதில இமாம் புகாரி இமாம் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு நோயின் காரணத்தினாலே நன்றாக பார்த்து பார்த்து கொண்டிருந்த, நன்றாக எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குழந்தை, அந்த சிறுவருக்கு கண் தெரியாமல் போய்விட்டது. கண் தெரியாமல் போய்விட்டது. அருமையான தாய்மார்களே, எவ்வளவு பெரிய சோதனை, எவ்வளவு பெரிய வேதனை, தாயுள்ளம் அதை தாங்குமா? என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க. தான் பெற்றெடுத்த அருமையான குழந்தை, கண் தெரிய கண் பார்த்து பழகிய அந்த குழந்தை திடீரென கண் தெரியாமல் ஆன பொழுது அழுதார்கள், பதறினார்கள், கதறினார்கள். அருமையான பெருமக்களே, அந்த கொஞ்ச அந்த காலத்திலே அந்த பெண்மணி, அந்த தாய் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை எவ்வளவு பாசத்தோடு வளர்த்து வந்தார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைக்கு கண் தெரியாமல் போகிவிட்டது என்று ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுகையிலே இரவு நேரத்திலே அழுது தொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்டுக்கொண்டே இருந்தார்களாம். ஒரு நாள் கடுமையான அழுது தொழுது அவர் கண்ணயர்ந்து தூங்கி விட்டார்கள். கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தோன்றினார்களாம். அவங்க அந்த அம்மாவை பார்த்து இப்படி சொன்னார், கத் ரத்தல்லாஹு பஸர இப்னிக பிதுஆஇக வகஸ்ரதி புகாஇக வகஸ் பிகஸ்ரதி துஆஇக வ புகாஇக். பெண்மணியே, உன்னுடைய அதிகமான பிரார்த்தனையினால், உன்னுடைய துஆவினால், உன்னுடைய அழுகையினால் அல்லாஹ் உங்கள் பிள்ளையினுடைய கண் பார்வையை திருப்பி தந்தான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புகாரி இமாமினுடைய கனவில் தோன்றி சொன்ன செய்தி சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே கண் விழித்தார்கள். அது கனவாக ஆகி போனது. ஆஹா, கனவாக ஆகிவிட்டதே, உண்மை என்னவாக இருக்கும் என்று சுபுகு நேரத்திலே தங்களுடைய அருமையான மகனை எழுப்புகிறார்கள். எழுப்பி பார்த்தால் கனவில் கண்ட காட்சி நிதர்சனமாக ஆனது. கண் தெரியாமல் உறங்க சென்றவர் விழித்து பார்க்கிற பொழுது அவர் பார்வை உடையவராக மாறியிருந்தார். சந்தோஷ மகிழ்ச்சியிலே இமாம் புகாரி, இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் அவர்களையும் அவர்களுடைய சகோதரர் அஹ்மதையும் இரண்டு ஆண் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு கணவன் இல்லாத விதவை பெண்ணாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அம்மா அனாதை சிறுவர்களான இரண்டு பேர்களையும் கையில் பிடித்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக இமாம் புகாரா என்ற நகரத்தில் இருந்து அவர்கள் அங்கே மக்கமா நகருக்கு நடந்தே ஹஜ் செய்வதற்காக புறப்பட்டார்கள் என்கிற செய்தியை நாம் புகாரி இமாமினுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம் என்று சொன்னால், அதற்கு பிறகுதான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் சுமார் ஆறு லட்சம் ஹதீசுகளை தொகுத்து அதிலே இரண்டு லட்சங்களை அதிலே மனனம் செய்து, இப்படியாக அதிலிருந்து ஒரு லட்சத்தை எடுத்து அதிலிருந்து சுமார் ஏழாயிரத்தி சொச்ச ஹதீசுகளைத்தான் புகாரி என்ற அந்த கிதாபிலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பதினாறு ஆண்டு காலம் இந்த ஹதீஸ் ஒரு நூலை தொகுப்பதற்கு, ஹதீசுகளை பதிவு செய்வதற்கு பதினாறு ஆண்டு கால உழைப்பு செய்தார்கள் என்பது வரலாறு. அருமையான தாய்மார்களே, இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஒரு இமாம் புகாரி கிடைத்ததின் பின்னணியிலே ஒரு தாயினுடைய தியாகம் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை சிறந்தவர்களாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக நீங்கள் ஆக்குவதற்கு உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் தேவை. நீங்கள் சிறந்து உங்கள் பிள்ளைகளை உருவாக்கினால், நீங்கள் கண்காணிப்போடு அவர்களுக்கு நீங்கள் உரையா முறையான கல்வி ஞானத்தை கொடுத்து சிறந்தவர்களாக, மார்க்க ஞானம் பெற்றவர்களாக மாற்ற மாற்றக்கூடிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சரியாக குழந்தைகளை நீங்கள் பராமரித்து வளர்க்க வேண்டும். உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம் சிறந்த மதரசாக்களுக்கு, இப்படிப்பட்ட ஆலிம் உலமாக்களால் நடத்தப்படக்கூடிய மதரசாவிற்கு நீங்கள் முறையாக கண்ணும் கருத்துமாக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டியது, அவர்களுடைய பாடங்களை கவனிப்பது, கண்காணிப்பு செய்வது உங்களினுடைய கடமை என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்பை தந்த மதரசா ஃபைலுர் ரஹ்மான் நிர்வாக பெருமக்கள், உஸ்தாதுமார்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவுபடுத்துகிறேன். பட்டம் பெற்ற ஆலிம் ஆலிமாக்களும் முபல்லிகாக்களும் ஹாஃபிதாக்களும் மார்க்க சேவையை தன் உயிர் உள்ள வரையிலும் மார்க்கத்திற்காக தன்னால் என்ற சேவைகளை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.